Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இம்யூனிட்டி பூஸ்டர் ரசம் ஆம்லா ரசம் தாங்க பார்க்க போகிறோம். இது குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாங்க. குழந்தைங்க வந்து நெல்லிக்காய் டைரெக்டாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஈஸியான மெத்தட், சுலபமாக ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். இதுக்கு நான் வந்து ஒரு கால் கிளாஸ் துவரம் பருப்பை எடுத்து நல்லா வேக வச்சு அந்த தண்ணியை வந்து எடுத்து வச்சு இருக்க போகிறேன். குக்கரில் ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது எடுத்து வச்ச வேக வச்ச அந்த பருப்பு இதோடு சேர்த்துட்டு அந்த தண்ணியும் சேர்த்து தனியாக எடுத்து வச்சுருங்க. இதோட நம்ம மசாலா என்னென்ன அரைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். மிளகு, சீரகம், மல்லி விதை இதை சேர்த்து ஒரு ஒரு டீஸ்பூன் வர மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து மீடியம் சைஸ் தக்காளி வந்து ரெண்டு எடுத்துக்கோங்க. இது நான் மூணு பேருக்கு செய்ய போகிறேங்க, அதனால் இந்த அளவு நான் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து நெல்லிக்காயும் ஒரு ரெண்டு சைஸ் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். ஏன்னா நான் காரத்துக்கு வந்து மிளகா வத்தலும் சேர்த்து அரைக்க போகிறேன். ஸோ அதனால் காரம் அதிகமாக இருக்கும். காரம் கம்மியாக சேர்க்குறதுனால நான் அப்படி சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக சேர்க்குறதுனாலும் இன்னும் ரெண்டு பச்சை மிளகாவோ இல்லை மிளகா வத்தலோ எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு கைப்பிடி அளவு மல்லி தழை எடுத்திருக்கேன். நாலு பல் பூண்டு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கருவேப்பிலை தேவையான அளவு எடுத்துக்கோங்க. வாங்க இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிளகு, சீரகம், மல்லி விதை எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நல்லா வந்து வறுத்துக்கோங்க. மிளகா வத்தலும் காம்பை கிள்ளி போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அதாவது ஓரளவு தான் வறுபடணும். சட்டி நல்லா பாத்திரம் சூடாகணுன்னே நம்ம வந்து எடுத்துடணும். ஏன்னா ரொம்ப கடுக விடக்கூடாது. பாருங்கள், இந்த அளவு வந்து நம்ம வந்து எடுத்துக்கணுங்க. ரொம்ப கருகவும் கூடாது, லைட்டாக வறுபட்டால் போதும். இப்போ தனியாக ஒரு பவுலில் மாற்றி நல்லா ஆற விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஆறுனதை ஒரு மிக்சி பவுலில் சேர்த்துட்டு சும்மா ஒன்று ரெண்டு பேஸ்ட் மாதிரி வர மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க நாலு பல் பூண்டும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள், ஒன்று ரெண்டாக வந்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப நையாக அரைக்க வேண்டாம். அதுக்கடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்போடு சேர்த்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ரெண்டு பவுல் தண்ணி எக்ஸ்ட்ரா நான் சேர்த்துருக்கேன். எந்த அளவில் நான் எடுத்தேனோ அதை விட ரெண்டு பவுல் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். இதெல்லாம் எடுத்து வச்சுருக்க ரெண்டு தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா கைகளால் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. மிக்சியில் அடிக்க வேணாம், அந்த டேஸ்ட்டு வராது. இப்போ மிளகு, சீரகம் இதெல்லாம் வறுபட்டு நம்ம அறுத்து வச்சு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை இதை போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. இது கூட நான் காரத்துக்கு எடுத்து வச்சுருந்த பச்சை மிளகாவும் சேர்த்துட்டு தாளிச்சிக்க போகிறேன். இப்போ இது நல்லா தாளித்த உடனே எடுத்து வச்சு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா டொமேட்டோ ரசம், அந்த அரைச்சி வச்ச பவுடர் அதையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட தேவையான அளவு மஞ்சள் தூள், அதுக்கடுத்து பெருங்காயத்தூள் இதை நான் சேர்த்துக்கிறது. ரெண்டுமே கால் டீஸ்பூன் கொஞ்சம் கம்மியாக சேர்த்தா போதுங்க. இதோட இன்னும் கொஞ்சம் தண்ணியும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது லைட்டாக வந்து கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும், ரொம்ப கொதிக்கக்கூடாது. அதுக்கடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க நெல்லிக்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. நெல்லிக்காயை முன்னாடியே சேர்க்காதீங்க, நெல்லிக்காய் ரொம்ப வேகக்கூடாது, அதோட வந்து வைட்டமின் சி அதோட சத்து வந்து போயிடும். இப்போ இந்த அளவுக்கு லைட்டாக முறைக்கட்டி வர ஸ்டேஜில் நம்ம நெல்லிக்காயை சேர்த்துக்கணுங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி முறை வர வரைக்கும் வந்து வெயிட் பண்ணணும். இதோட உப்பு வந்து சேர்த்துக்கணும். ரசம் எப்போவுமே கொதிக்கக்கூடாதுங்க, அதோட டேஸ்ட் வந்து போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து முறை கட்டிடுச்சு. இப்போ இறக்க போகிற ஸ்டேஜில் நம்ம மல்லித்தழையும் சேர்த்துட்டு இறக்கி வச்சிடலாம். இது நீங்கள் குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாங்க. இது வாரத்தில் ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். விட்டமின் சி நிறைந்தது. அடிக்கடி ஒரே ரசம் செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இப்போ சர்வ் பண்ணிடலாம். சர்வ் பண்ணிவிட்டு பாருங்கள், ரொம்ப ஈஸியான டேஸ்டியான ரசம் வந்து நம்ம செஞ்சிட்டோம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரைக்கும் ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றி.